بسم الله الرحمن الرحيم.
அதாவது ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், ஜமாத்து தொழுகை முடிந்ததன் பிறகு, அதாவது தொழுகை முடிந்ததன் பிறகு ஒருவர் தொழுகின்றார். அப்படி தொழும்போது அவரோடு இன்னொருவர் தாமதித்து வரக்கூடிய ஒருவர் சேர்ந்து தொழலாமா, அனுமதி இருக்குதா என்ற ஒரு கேள்வி நமக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி ஒரு முறை ரா ரஜுலன் தஹல, ஒரு மனிதர் ஒருவர் மஸ்ஜிதுக்குள்ள நுழைகிறாரு. அவருக்கு வந்து தொழுகை தவறிட்டு, தொழுகை என்ன செய்து விட்டது, ஃபர்லான தொழுகை அவருக்கு தவறிவிட்டது, ஜமாத் தவறிவிட்டது. அப்போ இப்படி தவறிய போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கேட்கிறார்கள், மையத் சத்தக் அலா ஹாதா, இவருக்கு வந்து உங்களை யாரோ சதக்கா செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்களா என்று கேட்டபோது அவரோடு ஒருவர் என்ன செய்தார், தொழுதார் என்று சொல்லி வரக்கூடிய செய்தி. அப்போ இந்த செய்தியை தான் இதில் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியின் அடிப்படையில் என்ன செய்கிறார், ஒருத்தர் வந்து ஃபர்லான தொழுகை ஜமாத் முடிந்து விட்டது, தவறிவிட்டது, ஒருத்தர் ஃபர்ல தொழுகிறாருண்டா அவரோடு வந்து என்ன செய்யலாம், ஒருவர் சேர்ந்து தொழலாம், ஜமாத்தாக தொழலாம் என்பதற்கு இந்த செய்தி ஆதாரமாக இருக்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹுடைய இரவு தொழுகையில், அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹுடைய இரவு தொழுகையில், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வந்து தனது மனைவி மைமூனா தன்னோட வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த இரவில் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த இரவில் நான் அல்லாஹ்வுடைய ரசூலோடு தங்கினேன். அப்போ அவங்க இரவில் தொழுவதற்காக உது செய்து நின்றார்கள். நான் அவர்களுக்கு இடப்பக்கத்தில் நின்றபோது அவர்கள் என்னை பிடித்து அப்படியே வலப்பக்கம் நிறுத்தினார்கள் என்ற அந்த ஹதீஸ். அதே போன்று ரசூலுல்லாஹ் ரமதானுடைய காலத்தில் இரவு தொழுகையில் தொழுத போது மக்கள் போய் பின்னால் ரசூலுல்லாஹ் அவங்களோட அணிவகுத்து நின்றார்கள், ரசூலுல்லாஹ் தொழுகை ஜமாத்தா நடத்தினாங்க என்று வரக்கூடிய அந்த செய்தி. அதே போன்று ஆயிஷாவுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் இரவு தொழுகை தொழும்போது ரசூலுல்லாஹ் நிற்பதை மக்கள் பார்த்தால் அவங்களுக்கு பின்னால் அணிவகுத்து விடுவார்கள் என்று வரக்கூடிய செய்திகள், புகாரில் வரக்கூடிய செய்திகள். இப்போ இந்த செய்திகளை அடிப்படையாக வைத்து என்ன செய்யலாம், இப்படி வந்து தொழக்கூடிய, இப்போ இந்த செய்திகளை அடிப்படையாக வைத்து ஒருவர் வந்து ஃபர்தான தொழுகை ஜமாத் தவறுது, ஒருத்தர் வந்து தொழுகிறார் என்றால் அவரோட சேர்ந்து இன்னொருவருக்கு தொழ முடியும் என்பதற்கு ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய செய்திகளாக இந்த செய்திகள் இருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், தொழலாம் என்பதுதான் அந்த கேள்விக்குரிய பதிலாகும். அதே போன்று ஜமாத் வந்து ஒருவர் ஜமாத்து வந்து சேர்றாரு, மௌமூமாக வந்து சேர்றார் ஜமாத்தில். ஜமாத்து முடிந்த பிறகு அவருக்கு தவறிய ரக்காத்துகளை தொழுவதற்கு அவர் எழும்போது அவரோடு வந்து சேருகிறார் என்ற இந்த கேள்வியை பொறுத்தவரை இதுவும் ஷேக் பின் பாஸ் ரஹிமத்துல்லாஹி கேட்கப்பட்ட போது இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்தே தான் அவர் என்னது அனுமதி முடியும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். அது என்ன செய்யலாம், அவருக்கு வந்து இமாமத் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்குகிறார்கள். அதே போன்று சுன்னத்தான தொழுகையை வந்து ஒருவர் தொழும்போது அந்த சுன்னத்தான தொழுகையில் வந்து ஒருவர் சேர்வதை பொறுத்தவரையில் இதில் வந்து என்ன எப்படின்னு சொன்னால் அனுமதி இல்லை. இப்போ அவர் வந்து தொழக்கூடிய தொழுகை, இப்போ சில சுன்னத்தான தொழுகைகளுக்கு வந்து ஜமாத்தா தொழ அனுமதி இருக்குது. அப்படியான ஒரு சுன்னத்தான தொழுகையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரமதானுடைய காலத்தில் இரவு தொழுகை, தராவிகன்னு சொல்கிறோம், இரவு தொழுகின்றோம், வித்திரன்றோம். அப்போ இந்த தொழுகை ரசூலுல்லாஹ் ஜமாத்தோடு தொழுதார்கள். அப்போ ஜமாத்தோடு தொழப்பட்ட இந்த சுன்னத்தான தொழுகைகளாக இருக்குமாக இருந்தால், இப்போ உதாரணமாக இரவு தொழுகை நடக்கும்போது ஒருத்தர் இஷா தொழ அல்ல மஸ்ஜிதுக்குள்ளே நுழைகிறாரு. அவர் வந்து எனது இஷாவுடைய நியத்தோடு அந்த ஜமாத்தில் இணைந்து தொழலாம். ஏன்னா இமாமை பொறுத்தவரை அவர் என்ன செய்கிறார், இரவு தொழுகை தொழுகிறார், அது சுன்னத்தான தொழுகை. அதில் அங்கே ஜமாத்தை, அந்த ஜமாத்துக்கு அனுமதி இருக்குது மார்க்கத்தில், அந்த ஜமாத்துக்கு ஆதாரம் அடிப்படை இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், அதில் ஒருவர் வந்து இஷாவை தொழலாம், அல்லது மகரிபை தொழா ஒருத்தர் வந்து இப்போ பயணியாக இருந்தால் வந்து சேரலாம். ஆனால் ஃபர்லான தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துகளை பொறுத்தவரையில் அதில் என்னது, அதற்கு ஆதாரம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.